ஒரு ஆளுகிட்ட 3000க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குன்றதே எவ்வளவு பெரிய அதிர்ச்சியான செய்தி பாருங்க. உயிரை கொடுத்து பேசி மேல வந்துட்டு இருக்கிறோம், சண்டை போடுறோம், சமூக வலைத்தளத்துல பாலியல சுரண்ட கும்பலை வாயில மிதிச்சுட்டு மேல ஏறி வர்றோம். இதுதான் பேட்டி பச்சாவ் பேட்டி பத்தாவ் அப்படின்னு கூவுறது. என் சகோதரிகளை தாய்மார்களை உங்கள் தாலியை அறுத்து விடுவார்கள். இந்த கேடுகட்டத்தனத்துக்கு என்ன பேரு? பெண்களை பாதுகாக்கிறோம் அப்படியே அறுத்து தள்ளிடுவோன்றீங்க பெண்களுக்காக. இந்த கேடுகட்டத்தனத்துக்கு என்ன பேருன்னு சொல்லுங்க. கையில உங்களுக்கு வீடியோ ஆதாரம் இருந்திருக்கு, உங்க கையில எல்லா தகவலும் சொல்லியாச்சு. வணக்கம் தோழர்களே. கடந்த 5 நாட்களாக இந்தியாவையே உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் இருந்துச்சு அப்படின்னா அது கர்நாடகத்தில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் மீது நடத்தப்பட்ட பாலியல் சுரண்டல். இந்த பாலியல் சுரண்டலும் கூட மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஏற்கனவே தெரியும் என்கிற அதிர்ச்சி செய்தி இப்போது கிடைத்திருக்கிறது. அதை சொன்னவரே பிஜேபியினுடைய முன்னாள் எம்பி கேண்டிடேட். நான் ஆதாரப்பூர்வமா சொல்லியும் மேலிடத்தில் கேட்கவில்லை என்று வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு, பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. இது பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இந்த செய்தியை ஏற்கனவே இந்தியா அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. ஒரு ஆளுகிட்ட 3000க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குன்றதே எவ்வளவு பெரிய அதிர்ச்சியான செய்தி பாருங்க. தெரிஞ்சே இவ்வளவு இருக்குன்னா தெரியாம எவ்வளவு இருக்கணும்னு மக்கள் அஞ்சி போய் கிடைக்கிறாங்க. கர்நாடகத்துல இருக்கிற பெண்கள் நடுங்கி போய் கிடக்குறாங்க. நீங்க மதச்சார்பற்ற ஜனதா தளத்தினுடைய தலைவரும் முன்னாள் பிரதம மந்திரியுமா இருந்த தேவகவுடா அவர்களுடைய மூத்த மகனுடைய பையன் தான் இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா. இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா இவ்வளோ பெரிய பாலியல் சுரண்டல்வாதியா இருப்பாருன்னு தெரிஞ்சு பதறி கிடக்கு இந்த இந்திய சமூகம். அதுல திடுக்கிடுகிற தகவல் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. பிஜேபியினுடைய தேவராஜ் கவுடா என்கிற ஒருத்தர் எப்படி இந்த சம்பவம் நடந்ததுன்றத விலாவாரியா பேசியிருக்கிறார். பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கக்கூடியதா அது இருக்கு. ஏற்கனவே நான் மேலிடத்துக்கு கடிதம் எழுதிட்டேன், ஏற்கனவே நான் மேலிடத்துல பேசினேன், பட் அவங்க இதெல்லாம் காதே கொடுக்கல, இதனால நம்ம கட்சி பேர் கெட்டு போயிரும், மிகப்பெரிய பின்னடைவை இந்த தேர்தல் நம்ம சந்திக்க வேண்டி வரும்னு நான் சொல்லிட்டேன். ஆனா அவங்க இதுல காதுல வாங்கிக்கிறாம எதுவுமே செய்யாம நமக்கு முன்னாடியே இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டாங்க என்று அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. வெளியே அவர் மேலிடத்திற்கு எழுதிய பிஜேபியினுடைய தலைவர்களுக்கு எழுதிய கடிதம் கிடைத்திருக்கிறது. பாருங்க, பாத்தீங்களா? இந்த கடிதம் இப்போது வைரல் செய்யப்பட்டு மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், 300க்கும் மேற்பட்ட பெண்கள் 3000த்திற்கும் மேற்பட்ட வீடியோஸ், அதுவும் சின்ன சின்ன கிளிப்பா இருக்கிற வீடியோஸும் 3000த்திற்கும் மேற்பட்ட வீடியோஸ். இதுல பாலியலா சுரண்டப்பட்ட பெண்களை இந்த வீடியோக்களை காட்டி மிரட்டி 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 மீண்டும் மீண்டும் பாலியலா சுரண்டி இருக்கு இந்த கும்பல். அதுலயும் குறிப்பா ஒரு எம்பியா இருந்து கேடுகட்டத்தனம் பண்ணியிருக்கான் இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா. இதுலயும் இன்னொரு கொடுமை என்னன்னா, பெரும்பாலான பெண்கள் டீனேஜர்ஸ். இது நான் சொல்லலைங்க, பிஜேபிக்காரர் சொன்னது. பெரும்பாலான பெண்கள் டீனேஜர்ஸா இருக்கிறாங்க. அது ரொம்ப பயந்துட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னொன்னு, வேற யாரெல்லாம் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அரசு உயர் அதிகாரிகள், அரசு பெண் உயர் அதிகாரிகளை மிரட்டி அவங்கள்ட்ட பேசி அதை வீடியோ எடுத்து வச்சுட்டு மீண்டும் மீண்டும் அவங்கள பாலியல சொல்றாங்க. அதே மாதிரி தன் சொந்த கட்சி பெண்களை ரொம்ப கேடுகட்டத்தனங்க. இத்தனை ஆண்டாச்சுங்க இந்தியா விடுதலை அடைஞ்சு, இன்னுமே 11% மேல பார்லிமெண்ட்ல பெண்கள் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம உயிரை கொடுத்து பேசி மேல வந்துட்டு இருக்கிறோம், சண்டை போடுறோம், சமூக வலைத்தளத்துல பாலியல சுரண்டுற கும்பலை வாயில மிதிச்சுட்டு மேல ஏறி வர்றோம். ஆனா இங்கேயும் சொந்த கட்சிக்குள்ள இப்படியான ஒரு கேடுகட்டத்தனம் நடந்துட்டு இருக்கு. சொந்த கட்சி பெண்களை சுரண்டுறது, உயரதிகாரிகளை பெண்களை சுரண்டுவது, தங்கிட்ட உதவி கேட்டு வர்ற பெண்களை சுரண்டுவது, இப்படி ஏராளமான வேலைகளை இந்த பாலியல் சுரண்டல்வாதி பிரிஜ்வல் ரேவண்ணா செஞ்சிருக்கார். இதுல என்ன தெரியுங்களா கொடுமை, இது ஆல்ரெடி ஒரு டிரைவர், அதுவும் பிரிஜ்வல் ரேவண்ணாவினுடைய டிரைவர், அவர் பேர் கார்த்திக். இந்த வீடியோ வேணுன்றவங்க போய் பாருங்க, அது ஹிந்தியில இருக்கு, உங்களுக்கு புரியுமான்னு ட்ரை பண்ணுங்க. சிம்பிள் ஹிந்தியில தான் இருக்கு, புரிஞ்சிடும். அந்த வீடியோ வந்து கொண்டு வந்து கொடுத்ததே வந்து கார் டிரைவர் கார்த்திக்னு ஒரு பையன். பிஜேபி கார தேவராஜ் கவுடா இருக்கார் இல்லையா, அவரை 2023 கடைசியிலேயே நவம்பர் டிசம்பர்லயே சந்திச்சிருக்காரு. யாரு? இந்த பிரிஜ்வல் ரேவண்ணான்னு எம்பி இருக்காருல்ல, அந்த பாலியல் சுரண்டல்வாதி, அந்த ஆளோடைய டிரைவர் போய் இவரை சந்திக்கிறார். இவர் முன்னாள் வேட்பாளராக இருந்திருக்காரு அந்த தொகுதியில. ஸோ பரிச்சயமான பழக்கப்பட்ட எல்லாரும் கூட இயல்பு பழகுற ஒரு ஆளா இருந்திருக்கான் பிஜேபிக்காரன். அந்த ஆள்கிட்ட போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு இப்படி பிரிஜ்வல் ரேவண்ணா மேல பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு, அது கடுமையா இருக்கு அப்படின்னு தகவல் சொல்லுவான். எப்பா நீ பாட்டுக்கு வாயில சொல்லிட்டு போயிடாத, என்ன ஆதாரம் இருக்கு அவன் பாலியல் குற்றம் செஞ்சான் அப்படின்னு. தன்னுடைய கையில இருக்கிற மொபைல்ல சில வீடியோக்குள்ள காட்டணும்னு இருந்தாலும் அதிர்ச்சி ஆயிட்டேன்றாரு. அதை பார்த்தோன்னே நான் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டேன். இப்போ எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. உடனே நான் அதை வாங்கிட்டு நான் இது பண்ணிட்டு வேற யாருக்கெல்லாம் அது தெரியும் அப்படின்னு கேட்டேன். அப்போ காங்கிரஸ் கட்சிக்கிட்ட ஒரு பென் டிரைவு சிக்கியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, யாருக்கும் தெரியலன்னா அப்படியே போட்டு அமைக்கிறோன்றதுதான், புரியுதுங்களா?
காங்கிரஸ் கட்சி கூட இது அரசியல் வியூகமா கூட பயன்படுத்தும், அது எதிர்கட்சி. ஆனா சொந்த கட்சிக்காரன் இதுல பயன்படுத்தினா கட்சி நாசமா போகுமேன்று அந்த ஆளை நிக்க வைக்காம ஆயிருக்கலாம் இந்த எவிடன்ஸை கையில வச்சுக்கிட்டே. ஆனா அதை விட்டுட்டு இந்த கும்பல் என்ன பண்ணுங்க, வேற யாருக்கெல்லாம் தெரியும் காங்கிரஸ் கையில அதை ஒரு பென்டிரைவ் மாட்டிக்கிச்சு, மொத்தமா வெளியே வரப்போகுது, ரொம்ப அசிங்கமா போயிடும், இதை எப்படியா தடுத்து நிறுத்தணும், அவனை திரும்ப நிக்க வைக்க கூடாது அப்படின்னு கார் டிரைவர் கார்த்திக் பேசுனதா அவர் சொல்றாரு. அவர் தான் எனக்கு கொடுத்தாருன்னு அவர் பேட்டியில சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, உடனே இவர் என்ன பண்றாரு, அந்த தரவுகளை கையில வச்சுக்கிட்டு மேலிடத்துக்கு கடிதம் எழுதுறாரு. எங்க நாங்க வந்து மாநில அளவுல எந்த முடிவும் எடுக்க முடியாது, மாநில அளவுல ஒருத்தரோட கூட்டணி வைக்கிறதோ ஒருத்தர் கூட்டணி நிறுத்துறதோ நாங்க எந்தமே பேச முடியாது, எல்லாம் மேலிடம் தான் முடிவெடுக்கணும். ஸோ மோடி அமித்ஷாக்கு தெரியணும் அப்படின்றக்காக நாங்க கடிதம் எழுதினோம், ஆனா அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறமும் நான் விடலை. போன டிசம்பர் மாசம் மோடியினுடைய பிஏக்கள் ஒருத்தரை நான் வந்து அப்ரோச் பண்றேன். அப்ரோச் பண்ணி, சார் நான் அப்படி ஐயா கூட பேசணும், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்குறான். உடனே சரி கொஞ்ச நாள் கழிச்சு, 2-3 நாள் கழிச்சு திரும்ப அந்த பையன் கால் பண்றாப்புல. அவர் மோடி வந்து ரொம்ப பிஸியா இருக்காரு, என்ன தகவல்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் அவர்கிட்ட கன்வே பண்ணிடுறேன் அப்படின்றார். உடனே சரின்ட்டு இவர் அந்த தகவலை கன்வே பண்றாரு. இப்படி இப்படி ஆயிப்போச்சு, திரும்ப அவரை நிறுத்த வேண்டாம், நம்ம கட்சி பேரு டேமேஜ் ஆயிரும் அப்படி இப்படின்னு இந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே இது பண்ணியிருக்காரு, அனுப்பியிருக்காரு. இதெல்லாம் அனுப்பி அவர் மேலிடத்துல போய் பேசி எல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க சொல்றாங்களா, இதை கடப்பில் போடுங்க, வேலையை பாருங்க அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் சொல்லி இருக்கிறார்கள். இதுதான் பேட்டி பச்சாவ் பேட்டி பத்தாவ் அப்படின்னு கூவுறது. என் சகோதரிகளை தாய்மார்களை உங்கள் தாலியை அறுத்து விடுவார்கள். இந்த கேடுகட்டத்தனத்துக்கு என்ன பேரு? மிஸ்டர் மோடி, இந்த கேடுகட்டத்தனத்துக்கு என்ன பேரு சொல்லுங்க? பெண்களை பாதுகாக்கிறோம் அப்படியே அறுத்து தள்ளிடுவோன்றீங்க பெண்களுக்காக. இந்த கேடுகட்டத்தனத்துக்கு என்ன பேருன்னு சொல்லுங்க. கையில உங்களுக்கு வீடியோ ஆதாரம் இருந்திருக்கு, உங்க கையில எல்லா தகவலும் சொல்லியாச்சு. அப்புறமும் நீங்க இதை கண்டுக்காம கடந்து போறீங்கன்னா யார் நீங்க? யாருக்கானவர் நீங்க? இந்திய பெண்களை குறித்து என்ன மதிப்பீடு உங்களுக்கு இருக்கு? கேள்வி இருக்குல்லங்க. கடைசியில் அவர் வந்து திரும்ப இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, அவருடைய செக்ரட்டரிஸ்ல ஒருத்தர் இவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, இங்க பாருங்க, நம்ம கையில எதுவுமே இல்லை, மேலிடம் இதை கண்டுக்க வேண்டாம்னு சொல்லிருச்சு, அதனால நீங்க உங்க வேலையை பாருங்க. இவர் என்ன பண்ணுவாரு, ஒரு சாதாரண ஆளு, அதுக்கப்புறம் பேசாம இருந்துட்டார். அதுக்கப்புறம் அமித்ஷா ஊருக்கு வந்தாரு, நான் அவரை சந்திச்சிடலான்னு பார்த்தேன், பட் அவரை சந்திக்கவே விடாம ஒரு கூட்டம் எப்போதுமே அவர் கூட இருந்தாங்க. என்னால அப்பையும் சொல்ல முடியல, வேற வழியே இல்லாம நான் கையை பிசைஞ்சிட்டு பேசாம இருந்துட்டேன் அப்படின்னு இவர் சொல்றார். ஸோ இது பேரதிர்ச்சியை தரக்கூடிய செய்தி. ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சருக்கு இந்த நாட்டில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியலா சுரண்டப்பட்டு அதை வீடியோவா எடுத்து வச்சு மீண்டும் மீண்டும் பிளாக்மெயில் செய்து பாலியல் வல்லுறவு செய்த ஒருத்தனை கேண்டிடேட்டை நிறுத்துறதுக்கு முன்னாடி எச்சரித்த பிறகும் திரும்ப நிறுத்துறாங்கன்னா இதெல்லாம் ஒரு சாதாரண மேட்டர்ப்பா அப்படின்ற புத்தி தானே. அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இவனுங்க என்ன யோகியம்னு கேக்குறேன். பாஜக என்ன யோகியம் சொல்லுங்க? உத்தரப்பிரதேசத்துல குல்தீப் சிங்னு ஒரு எம்எல்ஏங்க 16 வயது குழந்தைய ரேப் பண்றான். அதை வந்து அந்த பொண்ணு கம்ப்ளைண்டா கொடுக்குது, யாருமே எடுத்துக்க மாட்டாங்கன்னு. உத்தரப்பிரதேசத்துல அவங்க தானே ஆட்சி செய்றாங்க, யாரும் எடுத்துக்கல. அவங்க அப்பாவை ஜெயில பிடிச்சி போட்டு அங்கேயே வச்சு அவரை கொன்னு, கார்ல போகும்போது லாரியை வச்சு அடிச்சு இந்த பிள்ளைய கூட போனாங்க அவங்க அத்தமாருங்க சொந்தக்காரங்களாம் செத்து போய் இந்த ஒத்த பிள்ளை உசுரை காப்பாத்தி உச்ச நீதிமன்றம் கையில எடுத்து இந்த பிள்ளைய காப்பாத்தி வச்சிருக்கன்னா பாத்துக்கோங்க. இதுதான் பிஜேபி. சரி, அங்கதான் உத்தரப்பிரதேசம் அப்படின்னா tamilnadu ல மதுரையிலங்க 1000 வாய்களிய பேசினாலும் பொம்பளை பிள்ளைக்கு பிரச்சனைன்னு போது அவங்க ஒன்னா சேருவான் மதுரைக்குள்ள. ஆனா பாருங்களே, 15 வயசு குழந்தைகிட்ட பாலியல் அபியூஸ் பண்ணிட்டு ஷான் ஒருத்தன் இப்ப அரெஸ்ட் ஆயிருக்கான். பரவாயில்லங்க, இந்த பிஜேபி கும்பல் மாதிரி எதையும் கண்டுக்காதீர்கள்னு சொல்லல. மதுரையிலையும் கோயம்புத்தூர்காரனும் 2 பேர் பேசிட்டு இருந்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அந்த வீடியோ, அந்த ஆடியோ பத்தி கூட நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். அதுல கூட சொல்றான், என் வீட்லயும் பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, இது எப்படி நான் வேடிக்கை வைப்பேன், அதனால ஓட்டு கேட்டேன் நான் போறல அப்படின்னு சொல்ற அளவுக்கு குறைஞ்சபட்சமாக மூளையாவது இருக்கு இங்க இருக்கிற கும்பலுக்கு. அங்கதான் எதுவுமே இல்லையே. கர்நாடகத்துல முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடியூரப்பா, அவர் மீது 15 வயது குழந்தை பாலியல் சுரண்டல் செஞ்சதா ஒரு ரிப்போர்ட் ஆயிருக்கு. போக்சோ சட்டத்துல அவர் மேல பதிஞ்சிருக்காரு. இந்த பாலியல்ல போக்சோ சட்டத்துல நிறைய காவி கும்பல் உள்ள போயிருக்கணும். இவங்ககிட்ட போய் ஏதாவது சொன்னீங்கன்னா நீதி கிடைக்குமா? முதல்ல அந்த கட்சிக்காரனுங்க தெரிய வேணாமா? இது மட்டும் இல்லைங்க, தெருவில் போற வர பொம்பளை பிள்ளையெல்லாம் கையை பிடிச்சிருக்கிறது அந்த கும்பலுடைய வேலை. எம்பியா உட்காந்துருக்கிற, மந்திரியா உட்காந்துருக்கிற பாதி பேரு பொம்பளை பிள்ளைங்க கிட்ட பிரச்சனை பண்ணி அதுல குற்றம் சாட்டப்பட்டது மட்டும் இல்லாம தண்டனையே வாங்கி இருக்கிற கேஸ் நடந்துட்டு இருக்கிற இந்த கிரிமினல் கும்பல் அப்படின்றது இந்த ஆளுகளுக்கு தெரியாதா? அப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இந்த பாலியல் சுரண்டலை செய்யற கிரிமினல்ஸும் இந்த பாலியல் சுரண்டலை செய்த கிரிமினல்ஸும் ஒன்னா இருக்கிறானுங்க. இதெல்லாம் தெரிஞ்சு போன டிசம்பர்லேயே தெரியுது, 2023 டிசம்பர்லேயே தெரிஞ்சும் மோடி கூச்ச நாச்சமே இல்லாம கர்நாடகத்துல வந்து பரப்புரை பிரச்சாரம் பண்றாரு. அப்படியே அந்த பையனை அப்படியே கட்டி தூக்குறாரு. ஒரு பாரம்பரியமான குடும்பத்துல இருந்து வந்தவர், ஒரு ரேவண்ணாவுடைய குடும்பமே அரசியல், இங்க வந்தா குடும்ப அரசியல்னு உருட்டுவாரு. அங்க போய் நின்று இந்த குடும்பமே அரசியல்னு உருட்டிட்டு இருந்தாரு. கூச்சம் இல்ல? நான் கேட்கிறேன், இவ்வளவு கேடுகட்டத்தனத்தை ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் பதவி வெறிக்காக செஞ்சாருன்னா இதை நம்ம என்ன சொல்லுவீங்க? இத சொன்ன தேவராஜ் கவுடா சொல்றாரு, எனக்கு கேவலமா இருக்குங்க, இந்தியாவுல எந்த மூலையில ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா உடனே அங்க இருக்கிற ஆளுங்கட்சியை திணறடிக்கணுன்றக்காக பிஜேபி காரங்க அதை கையில எடுப்பாங்க. உடனே பொம்பளை பிள்ளைகளுக்கு நீதி நியாயம்னு பேசுவாங்க. ஆனா இப்ப பாருங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு கூட ஒரு பாலியல் குற்றவாளிக்கு சீட்டை கொடுத்து அவனை மன்னிச்சு விட்டுருக்குறாங்கன்னா பாருங்க அப்படின்னு அவரே பேசியிருக்கிறார். பாலியல் அவங்களுக்கு சீட்டை கொடுத்து பாலியல் சுரண்டல்வாதிக்கு அவனை மன்னிச்சு விடுறான்னா அந்த குற்றத்துல இவங்களுக்கும் பங்கு இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு அவர் கேட்கிறார். நியாயம் தானே? அதோட மட்டும் இல்லைங்க, இந்த கட்சியில இருக்கிறதுக்கே எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெளியே போய் பேச முடியலன்னு மதச்சார்பற்ற ஜனதா தளத்து கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தரும் வெளியே போய் இந்த கட்சியில தான் இருக்கிறேன்னு சொல்லவே முடியலங்க, ஊரே அசிங்கமா பாக்குது, மக்கள் கேவலமா பாக்குறாங்க அப்படின்னு சொந்த கட்சிக்காரங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ட்விட்டர்ல போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நல்ல ஒரு தீர்வா தேவகவுடா எடுக்கணும் அப்படின்னு பேசியிருக்கிறார். இப்படி பேசினவரு மஞ்சுநாதன் அப்படின்னு ஒருத்தர். இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு அடிப்படையில் நம்ம கேள்வி இருக்குங்க. இவ்வளோ பெரிய பாலியல் சுரண்டலை செஞ்சு இந்தியாவை நடுங்க வைத்துக் கொண்டிருந்த ஒரு பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளின்னு தெரிஞ்சும் அதை கண்டுக்காம கடந்து போய் சீட்டு கொடுத்து அவனுக்கே போய் பிரச்சாரம் பண்ணி அவனுக்கே எல்லாம் பண்றாங்கன்னா இந்த கேடுகட்ட கும்பல் பாஜக இந்த நாட்டின் அவமான சின்னம், இந்த நாட்டின் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கக்கூடிய பதவி வெறி கும்பல். கவனமா இருக்கணும்ல. சோ இந்த கும்பலை அடிச்சு விரட்டுறது ஒண்ணுதான் தீர்வு.